முருங்கைக்காய் வச்சாச்சு. இனி சாப்பிடுதா இல்லையான்னு மட்டும் பார்த்தா போதும். இது சாப்பிட்டா அது ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுமா இல்லையான்னு தெரில. சரி, நானும் நிறைய யூடியூப் செக் பண்ணி தான் முருங்கைக்காலாம் வச்சுருக்கேன். இனிமேல் ப்ரீடிங் ஆகுதான்னு பார்ப்போம். ஆனால் ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அது ப்ரீடு எடுக்கவே முடியல. நான் மூணு நாலு பேர் மாற்றி மாற்றி பார்த்தாச்சு, ஒரு ரிசல்ட்டுமே கிடச்ச மாதிரி இல்லை. இது மூணாவது பேர். நான் ஃபஸ்ட்டு எடுத்தது க்ரீன் மாஸ்க். அது கூடு நல்லா கட்டிச்சு, ஆனால் ப்ரீட் ஆகலை. அது ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஓடிச்சு. சரி, அப்போ அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து நான் பிளாக் மாவு எடுத்தேன். அதுவும் கூடு கட்டிச்சு, ஆனால் அதுவும் சிக்ஸ் இறக்கல. இது மூணாவது ப்ளூ மாஸ்க். நான் எங்கே பெட் எடுப்போம்னா, அஞ்சு கிராமத்தில் கிங் பெட் வேல்டுன்னு ஒரு ஷாப் இருக்குது, அங்கே தான் நான் எடுப்பேன். அங்கே பேர்டு தரமாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இது வரைக்கும் எந்த டிசீஸும் வந்து அட்டாக் ஆகலை பேர்டுக்கு. வெயில், கத்திரி வெயில் கொல்லு கொல்லுன்னு கொல்லுது. இருந்தாலும் இது நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. ப்ரீடிங் மட்டும் தான் ப்ராப்ளமாக இருக்குது. அதான் என்ன இதுன்னு தெரில. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பெட் சிப்பி பாறை காட்டுறேன் பாருங்கள். இதான் நம்ம சிப்பி பாறை டாக்கு. சிப்பி பாறை தான் பேர். ஆனால் இது வரைக்கும் வேட்டைக்கு எங்கேயும் கூட்டு போனதே கிடையாது. எல்லாம் வீட்டுக்கு காவலுக்கு தான். அடிக்கிற வெயிலில் அவைகளால் எந்திரிக்க முடியல. வெயில் அப்படி அடிக்கி. இருந்தாலும் அது ஜில்லுன்னு இருக்கிறதுக்காக, அதுக்காக தரையெல்லாம் நனைச்சி போட்டு நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரிஜினல் சிப்பி பாறையா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரில சிப்பி பாறையா கிராஸான்ட்டு. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்புறம் நான் இன்னொரு கெஸ்ட்டை சொல்ல மறந்துட்டேன். இந்த ஒரு கோழி முட்டை ஓட்டலை இது. மொதல் முட்டை நினைக்கேன், எங்கே விடுதுன்னு தெரில, அது ஓடிட்டு இது. வீட்டு ஓரமாக பறவை, இது அதில் பறக்கவும் முடியாது. ஓ, கரெக்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஹோம் டூர்.